அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர். லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து, இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல், யாரோ ஒருத்தருக்கு கேள்விப்பட்ட டிசீஸோட சிம்டம்ஸ், அதே டிசீஸ் சிம்டம்ஸ் எனக்கும் இருக்குது. ஒருத்தரோட டெத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். அவர் எப்படி டெத்து ஆனாரோ, அவருக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னு அங்கே சொன்னாங்களோ, அதெல்லாம் நான் அதுக்கப்புறம் அந்த டெத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கே வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சொல்கிறவங்க, இல்லை அப்படின்னா என்னோடய ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், பிளட் ரிலேட்டிவ், என்னோடய சிப்ளிங்ஸு, ஸோ இவங்களுக்கு வந்த ஒரு பிரச்சனை, அதனால் அவங்க இறந்துட்டாங்க, இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே எனக்கே வருதுங்க அப்படின்னு சொல்கிறதாகட்டும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொதுவான மலர் தீர்வுகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் நான் பொதுவான மலர் தீர்வுகள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் இங்கே பேசிக்காக இருக்கிறது பார்த்திங்கன்னா, என் உடம்புல வரக்கூடிய மாற்றத்தை அக்செப்ட் பண்ண முடியல, அந்த மாற்றமே எனக்கு வந்து நிறைய பயத்தை உருவாக்குது. இதுதான் பேஸு. ஆனால் இந்த பேஸான அந்த ரூட் காஸ்க்கு முன்னையும் பின்னையும் சில விஷயங்கள் நடந்திருக்கும். அது அந்த கிளைண்ட்டு நம்மக்கிட்ட ரிவீல் பண்ணாமல் மிச்ச மலர் மருந்துகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் இந்த இடத்துல சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்குன்னு சொல்லிட்டு தேவைப்படக்கூடிய பொதுவான மலர் தீர்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மலர் தீர்வு கண்டிப்பாக இவங்களோட காம்பினேஷனில் இடம்பெறும். அதில் ஒன்று வந்து கிராப் ஆப்பிள், இன்னொன்று ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா rock rose. So rock rose அப்படிங்கிறதே வந்து morbidfear அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக அந்த இரவு வேளைகளில் ஏற்படக்கூடிய பயம், அதுவும் இந்த உடம்புல என்னென்னமோ சேஞ்சஸ் ஆகுதுன்னா உடனே ஒரு பயம் அவங்களுக்குள்ளே வரும். ஸோ அந்நேரம் மூச்சு திணறவே இல்லாமல் நார்மலாக இருக்கிறது கூட அவங்களுக்கு மூச்சு திணறலாக தெரிகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சஃபகேஷனாக ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த பிரெத்லெஸ்னஸ் இருக்கும், ஷார்ட் பிரெத் இருக்கும். அது மாதிரி சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாடி ஃபுல்லாக அப்படியே அந்த சில்க்ஸு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லுவாங்க. அந்த இரவில் ஏற்படக்கூடிய ஃபியர் எல்லாத்துக்குமே வந்து நமக்கு ராக் ரோஸ் வந்து அருமையாக உதவி பண்ணும். ஸோ அதனால தான் நமக்கு ரெஸ்கியூ ரெமிடியில் வந்து ராக் ரோஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கிராப் ஆப்பிள் வந்து எதுக்காக அப்படின்னா, என் உடம்புல வந்து ஏதோ ஒரு சின்ன மாற்றம் வந்தால் கூட அதை பெருசாக அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு மெக்னிஃபையர் ஸ்கோப் போட்டு நம்ம பார்ப்போம் இல்லையா, சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசு பெருசாக பார்க்குறது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வர்றதை கூட ஒரு morbidfear வரைக்கும் இழுத்துட்டு போயிடுறது. அப்போ பாடிக்குள்ளே எந்த சேஞ்சஸ் வந்தாலும் அதை அவங்க பெருசாக பார்க்குறாங்கங்கிற இடத்துல வந்து கிராப் ஆப்பிளும் அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இது ஒரு சிம்டம் நமக்கு வருதுன்னா அஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் ஒரு இமீடியட்டாக நம்ம டாக்டரை வந்து அப்ரோச் பண்ண முடியாத ஒரு சூழலில் ஸ்டக்கப் ஆகும்போதெல்லாம் இது வந்து இன்னும் வேர்ஸ் ஆகிடும். அந்த கண்டிஷன்ஸில் எல்லாமே வந்து இந்த மலர் தீர்வுகளை நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலை ரீச் பண்ணுற வரைக்குமோ, ஏன்னா வியாதியால் செத்தவங்களை விட பயம் வந்து இறந்து போனவங்க நிறைய பேர். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் நம்மளை பாதுகாத்துக்க முடியும். ஸோ அதுக்காகத்தான் இந்த ரெண்டு ரெமடியுமே வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு பாடியில் சேஞ்சஸ் வர்றதுனால அவங்களா ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது, இது வந்து கேன்சராக இருக்குமோ, இல்லை இது வந்து ஏதாவது சிஸ்டாக இருக்குமோ, இல்லை இது வந்து ஏதோ ஒரு அன்னோன்னாக ஒரு டிசீஸ் வந்து ரொம்ப ஹிட்டனாக இருந்து நம்மளை வேறு ஏதோ செய்ய போகுதோ, அந்த மாதிரியான ஃபியர்லாம் ஏற்படுத்திடும். ஸோ இது வந்து ரொம்ப பொதுவான ரெமெடி. பட் பர்சனுக்கு பர்சன் அவங்களோட ஃபுல் ஸ்டோரி நரேட் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் இதை விட இன்னும் 4-5 ரெமெடிஸ் கூட அவங்களுக்கு தேவைப்படலாம். அது ஒவ்வொரு கேஸ் ஸ்டடியை பொறுத்து இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இது ரிலேட்டடான கேஸ் ஸ்டடீஸை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சா பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாராவது இந்த மாதிரி பிரச்சனைகளை உங்ககிட்ட சொல்லும் பொழுது இந்த ரெண்டு மலர் தீர்வை மட்டுமாவது அட்லீஸ்ட் அவங்களுக்கு நீங்கள் பரிந்துரை பண்ணுங்கள். முழுசாக எனக்கு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெமெடியை எடுக்க சொல்லுங்கள். இதுவே அவங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டர்மெண்ட் கொடுக்கும் அந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்ளும் போது. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் இதே போன்ற பல தேவையான தகவல்களோடு நம்ம மீண்டும் சந்திப்போம்.